அண்ணாமலையாரே சிவாய நம அருணாச்சலம், சிவாய நம அருணாச்சலம். அப்பா அண்ணாமலையாரே சிவாய நம அருணாச்சலம், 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 சிவாய நம அருணாச்சலம்.
Krishna Hare Hare, Hare Ram Hare Ram, Ram Ram Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare.
ஓம் ஷஷ்டி திதி ஸ்ரீ துவிஜ கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலா தீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ துவிஜ கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 30ஆம் பாடல். என்னுள் சொல்லும் செயலும் நீயே ஆகி என்னை உன்னுள் உரைக்கின்ற உயரக்கதிர் ஒளியாக்கி தன்னுள் இருந்து தாருக்கு அளிக்கும் ஆரா அமுதே என் கண்ணுள் நீ இருக்கும் அதிசயத்தை என்னென்பேன்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை சஷ்டி திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ சிவதூதி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ சிவதூதி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம்.
சோபகிருது வருடம், உத்தராயணம், ஹேமந்த ருது, மகர மாதம் என்கின்ற தை மாதம், வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி ஷஷ்டி திதி. கிழமை செவ்வாய்க்கிழமை. யோகம் பரிகநாம யோகம் இன்று இரவு 8:01 மணி வரை. அதன் பின் சிவநாம யோகம். கரணம் கௌலவநாம கரணம் இன்று மதியம் 1:30 மணி வரை. அதன் பின் தைத்துளை நாம கரணம். நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். தமிழ் தை மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 1, ஜீவன் அரை, விவாக சக்கரம் தென்கிழக்கில், வாரசூலை வடக்கில், யோகினி மேற்கில், சிராத்த திதி ஷஷ்டி திதி. சூரிய உதயம் காலை 6:35 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:02 மணி. சந்திர உதயம் காலை 10:33 மணி. சந்திர அஸ்தமனம் இரவு 10:57 மணி. ராகு காலம் மாலை 3:10 மணி முதல் 4:36 மணி வரை. குளிகன் மதியம் 12:19 மணி முதல் 1:44 மணி வரை. யமகண்டம் காலை 9:27 மணி முதல் 10:53 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை தினமும் அவரவர்கள் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசி.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.